வணக்கம். மருது இயக்குனர் முத்தையாவோட முந்தைய படம் கொ கொம்பன், அதுக்கு முன்னாடி வந்து குட்டுப்புலி, அந்த வரிசையில் இப்போ மருதும் வந்து சேர்ந்துருக்கு. கதை வடிவத்தில் பார்த்தீங்கன்னா இயக்குனர் முத்தையா அவரோட முந்தைய படமான சேம் ஸ்டோரி தான். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாமனாருக்கும் ஒரு மக மருமகனுக்கும் உள்ள ஒரு கதையை காமிச்சிருப்பார். அதுக்கு முந்தைய படத்தில் ஒரு அம்மாவுக்கும் ஒரு மகனுக்கும் உள்ளே உள்ள பாசத்தை காமிச்சிருப்பார். இதில் இது கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு பேரனுக்கும் ஒரு பாட்டிக்கும் இடையில் நடக்கும் ஒரு பாசத்தை காமிச்சிருக்காரு. இதுக்குள்ள கொஞ்சம் அவர் எப்பயும் எல்லா படத்திலையும் யூஸ் பண்ணுற அந்த ரெண்டு படத்துலையும் யூஸ் பண்ண அதே ஜாதிகளையும் இங்கேயும் கொண்டு வந்து நிறைய வந்து ஆக்ஷனை கொடுத்து கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுற மாதிரி எல்லாமே கலந்து ஒரு கலவையாக கொடுத்துருக்காரு இயக்குனர். கண்டிப்பாக பாராட்டி ஆகலாம். ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு டவுட்டு, ஏன் இவர் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபேமிலிக்காண்டி ஒரு கிராமப்புறத்துக்காண்டி ஒரு கதையை வந்து கொடுக்குறாரு, அதில் எதுக்கு தேவையில்லாமல் இந்த ஜாதிகள் இதுகெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாரு அப்படின்றது மட்டும்தான் ஒரு சின்ன டவுட்டு. இதெல்லாம் இல்லாமே இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து எந்த இடத்துலையுமே யூஸ் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ஒரு சேம் கமர்ஷியல் படம் தான். இதெல்லாம் அவர் யூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன என்பது வந்து அவரோட அவருக்குள்ளேயே இருக்கட்டும். மற்றபடி இந்த படத்தில் பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷால் ஒரு மூடை தூக்குற ஒரு தொழிலாளியாக அந்தளவுக்கு வந்து பாடி வந்து பில்ட்டாக வச்சுட்டு பயங்கரமான வந்து ஆக்ஷன். அவர் படத்தை ஆக்ஷன் படம் தான். சமீபத்தில் எல்லா படமும் விஷால் படம் ஆக்ஷன் படம் தான். இந்த படமும் ஒரு விதிவிலக்கு கிடையாது. அதனால பக்காவாக ஃபைட்டு எல்லாம் பண்ணியிருக்காரு. டான்ஸ் தான் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காரு, இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் நல்லாவே நடிச்சிருக்காரு. அவரோட பழைய படங்கள் எல்லா படத்துலையும் பார்த்த சேம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இதில் இருக்குது. இதில் கொஞ்சம் என்ன வித்தியாசமாக வந்து வேட்டியை தூக்கி டவுசருக்கு மேலே கட்டியிருக்காரு. கத்தியை வந்து இவர் முத்தியா படம்னால கத்தியை வாயில் கடிச்சிட்டு ஓடுவார், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஓடுவார். அந்த மாதிரி ஒரு விஷால் நல்லா ஒரு தெளிவான நடிப்பை கொடுத்துருக்காரு. ராதா ரவி அவருக்கு வந்து எப்பயுமே எந்த கேரக்டர் கொடுத்தாலும் ஒரு நல்லா எல்லாருக்குமே பிடித்தது மாதிரி நடிப்பார். இந்த படத்துல வந்து கொஞ்சமாக தான் வர்றாரு, வந்த கேரக்டருக்கு வந்து எல்லாருக்குமே மனசில் பிடிக்கிற மாதிரி கச்சிதமாக வந்துட்டு போயிருக்காரு. மெயினான அந்த படம் சரி போய் ஒரு தடவையாச்சும் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லணும்னா வந்து இமான் ஓட பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொஞ்சம் சூப்பராக போட்டிருக்காரு. ஏன்னா அந்த கிராமத்து பின்புலத்தில் ஒரு ஆக்ஷன் படத்துக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து பக்காவாக கொடுத்துருக்காரு. அந்த பாட்டி கேரக்டரில் வந்திருக்க லீலா அவங்க அவங்க எவ்வளவோ நல்லா கொடுக்க நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்களில் வந்து கைதட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் நிறைய இடங்களில் வந்து ஒரு செயற்கைத்தனம் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கேரக்டரைசேஷன் அவங்கள அமைச்சிருக்க விதம் பார்த்தீங்கன்னா பாட்டியாக நடிச்சிருக்காங்க. புருவத்தில் வந்து அந்த த்ரெட்டிங் பண்ணி நீட்டாக வந்து பக்கா வந்து ஒரு ஒரு வயது கம்மியான ஒரு லேடிக்கான வந்து எல்லா விதமான இதுலையும் வந்து புருவத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து இவர் இயக்குனர் உன்னிப்பாக அதை கவனிச்சாரா இல்லையான்னு தெரியல, நம்ம திரையில் பார்க்குறப்ப அப்படியே தெரியுது. அதே மாதிரி வந்து டப்பிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த கேரக்டர் அவரோட முந்தைய படமான ராஜ்கிரண் கேரக்டர் மாதிரி இந்த கேரக்டர் வந்து நல்லா பேசப்பட்டிருக்கும் அப்படின்றது வந்து என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து. மற்றபடி வில்லனாக வர்றவர் வந்து விஷாலை காட்டிலும் ஒருபடி மேலே போய் வந்து சூப்பராக நடிச்சிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு ஒரு பார்க்குறப்ப நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப சூப்பராக தெரியுது. பக்காவாக அந்த வில்லன் கேரக்டருக்கு வந்து கரெக்டாக வர்றாரு.
sri divya ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பயங்கரமான வீரமங்கை மாதிரி காமிச்சிட்டு செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா வந்து வில்லன் வந்து அடித்தா வந்து கீழே விழுந்துட்டு அழுகிற மாதிரி ஒரு கேரக்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெகட்டிவ் வந்து ஒரு இம்ப்ரெஷன் வந்து கிரியேட் பண்ணுது. பயங்கர வீரமங்கை, அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சிலம்பத்தில் வந்து பெரிய ஆளாக இருக்கும். அந்த அம்மாவோட மனநிலை தான் வந்து இந்த குழந்தைகிட்டே வந்திருக்குன்னு சொல்லி ஒரு கேரக்டரில் காமிச்சிருப்பாரு. செகண்ட் ஹாஃபில் வந்து கல்யாணம் முடித்ததுக்கு பிறகு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த கடைசி ஃபைட்டப்போ வந்து அடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா போய் விழுகுறாங்க. இது மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்து செகண்ட் ஹாஃப்லேயும் வந்து அவங்கள வந்து அந்த போல்டான போல்ட்னஸை வந்து கடைசி வரைக்கும் வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னா அவங்க கேரக்டர் வந்து நல்லாவே பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓவராலாக இந்த படத்தை பார்த்தீங்கன்னா முந்தைய படமான கொம்பன் குட்டிப்புலி அந்த படத்தை பார்த்து கதையை இன்னும் ஞாபகம் வச்சிருக்க ஆட்கள் மருது படத்துக்கு வந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இரண்டு படத்தையும் பார்க்காமல் கதையை மறந்தவர்கள் இந்த மரு மருது படத்தை ஒரு முறை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த படத்துக்கு என்னோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து கொடுப்பேன். போங்க, போர் அடித்தா போய் ஒரு ஃபேமிலி ஒரு கிராமத்து ஸ்டோரியை போய் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.